சமிதியினுடைய தலைவர் சத்குரு ஓம்காரானந்த மகாசுவாமி அவர்களை 2005ஆம் ஆண்டு அக்ஷய திருத்தீய புண்ணிய தினத்தில் பீட்டாரோகண புண்ணிய தின வைபவமாக அனைத்து அறங்காவலர்களும் ஒன்று கூடி தேர்வு செய்து அவருக்கு பீட்டாதிபத்தியத்தை வழங்கி ஜெகத்குருக்களுடைய ஆசீர்வாதத்துடன் அவர் இந்த பீடத்தை ஏற்றுக்கொண்டு அது முதல் 21ஆம் ஆண்டு வரை 16 ஆண்டு காலங்கள் இங்கே நிறைய வேதாந்த பாடங்கள்லாம் சொல்லி புதுக்கோட்டை மக்களுக்கு ஞானத்தை வழங்க வேண்டும் என்று ஞான சாஸ்திரமான வேதாந்தத்தை எல்லாம் உபதேசம் செய்து பீட்டாதிபதியாக திகழ்ந்து அந்த ஓங்காரானந்த சுவாமிகளுடைய பரிபூர்ண அனுகிரகத்தினால இந்த இடத்துல கல்ஹார திருப்பணி சங்கல்பம் செய்யப்பட்டு அடியேனும் அவரும் 2017ஆம் ஆண்டு முதல் கலந்து ஆலோசனைகள் செய்து தஞ்சாவூரில் சரஸ்வதி மகாலில் சிற்ப ரத்னாகரம் மயமதம் என்ற நூல்களின் அடிப்படையில் இந்த தேவாலயத்தை கல்ஹார திருப்பணியாக செய்ய வேண்டும். இதற்கு முன்மாதிரியாக திருவையாறு தர்ம சம்வர்தனி கோவிலை போய் தரிசனம் செய்து அதே மாதிரி இந்த புவனேஸ்வரி பீடத்தை அமைக்க வேண்டும் என்று தீர்மானம் செய்யப்பட்டு 96 தூண்களும் 950 தேவதைகளும் 63 பாவை விளக்குகளும் அமைத்து இந்த இடத்தில் பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்று தீர்மானம் செய்யப்பட்டதின் ஒரு சங்கல்பத்தின் அடிப்படையில் பக்தர்களுடைய ஒரு பேராதரவினாலும் அனைத்து அறங்காவலர்களுடைய ஒரு ஒத்துழைப்பினாலும் இந்த திருப்பணியானது 90% பூர்த்தி அடைந்து உள்ளது. இதில் நாம் என்ன தீர்மானம் செய்திருக்கிறோம் என்றால், அனைத்து பரிவார தேவதைகளும் இதற்குள்ளேயே ஸ்தாபனம் செய்து நமது சத்குரு சாந்தானந்த மகாசுவாமியினுடைய ஜென்ம நட்சத்திரமான வருகிற 19 மார்ச் மாதம் 19ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு பாலாலயம் செய்யப்பட்டு அதனைத் தொடர்ந்து ஜூன் மாதம் 1, 2, 3, 4, 5 5 நாட்களுக்கு அதி விமரிசையாக 92ஆம் ஆண்டு அடியேனும் சாந்தானந்த சுவாமிகளும் சத்குருநாதர் சாந்தானந்த சுவாமிகளும் எப்படி கும்பாபிஷேகம் செய்தோமோ அதே மாதிரி இந்த 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 1ஆம் தேதி முதல் 5ஆம் தேதி வரை இந்த புவனேஸ்வரி பீடத்தில் கும்பாபிஷேகம் செய்ய சங்கல்பம் செய்து கொண்டு பலவிதமான யாத்திரைகளை மேற்கொண்டு அனைத்து அறங்காவலர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள், ஓங்காரானந்த சுவாமிகளுடைய பக்த மகாஜனங்கள் மற்றும் அனைத்துலக பக்தர்களுடைய பேருதவியினாலே இந்த 13,100 சதுரடி கருங்கல்லாலான திருப்பணி பூர்த்தி அடைந்து வருகிற ஜூன் மாதம் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இந்த கும்பாபிஷேகத்தை மொத்தம் 8 கால யாகசால பூஜையாக செய்ய போகிறோம். 2 காலங்கிறது கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், அங்குரார்ப்பணம், பிரதிசரம், ரக்ஷாபந்தனம், இதெல்லாம் ஒரு காலம். கும்பாபிஷேக பூர்த்தி அன்னைக்கு மாலை வேளையில் 11 திரவிய அபிஷேகங்கள், மகாபிஷேகம் என்று சொல்லப்படும் அந்த மகாபிஷேகத்தையும் செய்து ஆக மொத்தம் வேதியர்கள் கணக்கிற்கு 10 காலமாகவும் நம்மளுடைய கணக்கிற்கு 8 கால கும்பாபிஷேகமாகவும் இந்த இடத்தில் செய்து ஜெகன்மாதா புவனேஸ்வரியை ஸ்தாபனம் செய்து ஜட்ஜ் சுவாமி அதிஷ்டானத்தை கும்பாபிஷேகம் செய்து பரிவார மூர்த்தி சகித ஜெகன்மாதா புவனேஸ்வரியையும் சாந்தானந்த சுவாமிகளும் காஞ்சி காமகோடி பீடம் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அவர்களும் முன்பு செய்த மாதிரியே நாம் அவர்கள் சங்கல்பித்த பிரகாரம் புவனேஸ்வரிக்கு எதிர்த்த மாதிரியே அஷ்டாதச புஜ மகாலட்சுமி துர்காதேவியை ஸ்தாபனம் செய்து அதற்கு பக்கத்திலேயே ஹோமகுண்டத்தை அமைத்து சா சண்டி நவகோடி மூர்த்தி சகிதா மாம்பாது விஸ்வேஸ்வரி 9 கோடி தேவதைகளுடைய சாநித்தியம் பெற்று விளங்குவளான சண்டிகாதேவியினுடைய உலகத்தை காப்பவளான சண்டிகாதேவியினுடைய அனுகிரகம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக இந்த இடத்திலேயே ஹோமகுண்டத்தை அமைத்து தொடர்ந்து இங்கேயே சாந்தானந்த சுவாமி.